உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். அதுக்காக எல்லாரும் வாங்கிட்டு எல்லாரும் உணவு வச்சுட்டு போனீங்கன்னா அது சிரமம். அப்படி இல்லை. இப்ப நம்ம மார்கழி மாசம் அரிசி மாவுல கோலம் போடுவோம். முன்னாடிலாம் அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க. எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடுறது? எறும்பு சாப்பிடும், குருவி சாப்பிடும், பறவை சாப்பிடும். இதனாலதான் அந்த அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. அப்படித்தான் கோலம் போடணும். பெண்கள்லாம் காலங்காத்தால குளிச்சுட்டு கோலம் போடுவாங்க. எதுக்கு அப்படி கோலம் போடுறது தெரியுமா? யூ டைப்ல குனிஞ்சு புள்ளி வச்சா அந்த தொப்பை விழுவாது. அதுக்கு தான் அந்த பழக்கத்தை கண்டுபிடிச்சான். இப்ப என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா கோலம் போடுறா? நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்காங்க. இது நிறைய 1.5 கிலோ கோலமாவை கொட்டி இப்படி நின்றுக்கிட்டே உருட்டுறான். நான் பட்டிமன்றம் முடிச்சு காலங்காத்தால போறேன். அவ சொல்றா, எனக்கு குது குதுன்னு வருது, இதை உருட்டி விட்டு உள்ள வையா அப்படின்னா. நான் தூக்கத்துல உருட்டினாலும் 4 வீடு தள்ளி உருட்டிக்கிட்டு போயிட்டேன். அந்த 4வது வீட்டுக்கா சொல்லுது, வந்தது வந்த வாத்தியாரே எங்க வீட்டுல 2 உருட்டு உருட்டிட்டு போ அப்படிங்கிறது. இப்ப சொல்றா, நீ வாப்பா முதல்ல வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிறான். சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்துடுறோம். உண்மையில அரிசி மாவுல கோலம் போடணும். அரிசி மாவுல கோலம் போடுறது இல்லை, எல்லா கலர் பொடியை வாங்கி கெமிக்கலை வச்சு கோலத்தை போட்ட உடனே எறும்புலாம் பிச்சு ஓடுது, ஆத்தாடி கெமிக்கல் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. என் மனைவிலாம் அருமையா கோலம் போடுவா. அடாடாடா, போன மாசம் பசுமாடு மாதிரியே ஒரு கோலம் போட்டிருந்தா. உங்களுக்கு பசுமாடு மாதிரியே கோலம் போட்டிருந்தா. காலையில பாக்குறேன், பக்கத்துல ஒரு காளை மாடு படுத்து கிடக்கு. நெச பசுமாடுன்னு நினைப்பேன். தத்ரூபமா வரைஞ்சிருக்கான். டப்புன்னு காளை மாடை விரட்டி விட்டு ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சு ஓடுது. அவ்வளவு தத்ரூபமா வரைஞ்சிருக்கான். சிலர்லாம் கோலம் போட்டாங்கன்னா அலங்கோலமா இருக்கும், அந்த பக்கமே போக முடியாது. என் மாமியா ஒரு கோலம் போட்டிருந்தாங்க, பசுமாடு மாதிரி தெரியுது, கொம்பு இருக்கு, ஆனா அதுக்கு வந்து தந்தம் இருக்கு. சின்னடா அது இப்படி மாத்தி வந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்ப உண்மையிலே இவ்வளவு தூரம் நல்ல சிறப்பா வந்து அமைந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. கொஞ்சம் பேருக்கு சேர் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர் இல்லை அதனால 10 நிமிஷம் பார்த்துட்டு போவோம்னு நினைக்காதீங்க. மண்டபத்தில் கிடக்கு, நீங்களே எடுத்துக்கொண்டு வந்து கூட போட்டு உட்காந்தா நம்மளே அந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு நம்மளே சேர் கொண்டாந்து வச்சு உட்கார்ந்து பார்த்தோம்னா புண்ணியம் கூட கிடைக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா ஆன்மீக செய்திகள் சொல்லும் போது ஏத்துக்கிறீங்க, நான் சொல்றதை ஏத்துக்கிற மாட்டீங்களா? நான் ஏன் தெரியுமா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மைக்கில் சொல்றது, வீட்டுல சொன்னா என் பொண்டாட்டி ஏத்துக்கிற மாட்டா. இது மாதிரி பொதுவுல சொன்னா தான். இந்த 1.5 வருஷம் கொரோனாவுல பட்டிமன்றம் இல்லை. ஒரு ஊர்ல பட்டிமன்றம் கேட்டாங்க, பரவாயில்ல நம்ம 1.5 வருஷம் பட்டிமன்றமே பேசவே இல்லை, இன்னைக்கு கேட்கறாங்க. நம்ம பேசினது மறந்தாலும் மறந்துடணும். என் மனைவியை கூப்பிட்டு நைட்டுப்பா ஒரு 9 மணி இருக்கும், நாளைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க, இந்தா 100 ரூபா, என் பேச்சை கேளு, ஏதாவது தப்பு இருந்தா சொல்லு அப்படின்னு. அவ 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு மேல 100 ரூபா சேர்த்து இந்தா 200 ரூபா, பேசாம படுத்து தூங்கு. அதெல்லாம் அவங்க காசு கொடுத்து கேட்கறாங்க, நான்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறான். வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல்களா இருக்கு. ஆனா ஒரு இறைவனுக்கான ஒரு விழா. அந்த இறைவன் யாரு, நம்மெல்லாம் யாருன்னு ஒரு பாட்டுல சொன்னா லைட்டா இருக்கும். அழகா சொன்னா, இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை வாழுகிறார், இறைவன் வாழுகிறார். நாம் வடித்த சிலையிலே இறைவன் வாழுகிறான். இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல ரோட்ல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். பெருமாளே நான் நல்லபடியா இருக்கணும், மாரியம்மா நான் நல்லபடியா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் போற காரியம் நல்லபடியா நடக்கணும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பைக்ல போறவன் பைக்கை நிப்பாட்டிட்டுலாம் சாமி கும்பிட மாட்டான். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் சித்ரா போய்கிட்டு இருக்கேன் அவசரமா. ஏன்னா இவர் போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். மனுஷ வாழ்க்கை எல்லாம் மாறிடுச்சு, எல்லாத்துலயுமே மாற்றங்கள் வந்துருச்சு. ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை 6 வயசுல பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா டீச்சரை பத்திரமா பாத்துக்கிறேன். நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கும். என் ரூட்ல கிராஸ் பண்ணா என் வேலையை காட்டுவேன்னு. எங்க அம்மா போன உடனே சொன்னாங்க, டீச்சர் மகாராஜா காதை தொடுப்பான்னாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொட போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா 6 வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புறான். புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து 6 மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா எந்திரா, 50,000 ரூபாய் பணம் கட்டியிருக்கு, எந்திரா எந்திரா. ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் சூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலம் 7 மணிக்கே வாயில 2 இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறாங்க. குத்தி விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் உள்ள இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்ன ஏன்டா வண்டியில ஏத்துறீன்னு கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவனுக்கெல்லாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் தெரியுமா? விடிய காலம் 7 மணிக்கே வாயில 2 இட்லி வச்சு குத்தி இருக்கிறாங்கல்ல, இது வெளியில வந்துடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க. கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. அதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்க ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயாம்மா இல்ல, ஆயம்மா தான். எப்படி நம்ம தெருவில் ஏற்றி விட்டோம்னா 12 தெரு சுத்தி தான் கொண்டு போய் ஸ்கூல்ல இறக்குவான். இறக்குன வந்து எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான். ஆயாம்மா வருது, ஆயாம்மா வருது, கூட்டி கொண்டு கழுவி கொண்டாந்து விட்டு அடுத்தவன் ஆரம்பிச்சிடான், ஆயாம்மா வந்துருச்சு. எல்லாம் முடிச்சுட்டு 9:40க்கு மிஸ் ஆரம்பிப்பாங்க. Students, yes ma'am, listen to me, okay ma'am. Ma'am சொல்றது நீங்க சொல்லணும். ஏ இவன் பூரா பி ஏ இல்லை மேடம், பி மேடம். வாழ்க்கை எவ்வளவு மோசமா போச்சு பார்த்தீங்களா? எப்படி இருந்தா நம்ம இப்படி ஆயிட்டான். ஒரு காலத்துல ஒரு குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சதுன்னா அந்த புள்ளைய தூக்கி தாய் இடுப்புல வச்சுக்கிட்டு தெருவெல்லாம் வருவா. எங்க அத்தை சொல்லு தத்தை, சித்தி சொல்லு தத்தி, சித்தப்பா சொல்லு தத்தப்பா. இந்த எருமாடு போய் சிரிக்க சிரிக்கிறீங்க பாருங்க. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்து பேசுறத பார்த்து ரசிட்டான்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க? எங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு விட்டுரு. அங்க மிஸ் சைலன்ஸ், பேசக்கூடாது. புள்ளைய பேச வேண்டிய வயசுல பேச விடாம பண்றான். அப்புறம் 9வதுல கத்தியோட போய் நிக்கிறான். ஒய் this கொல்லவெறி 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 டி. அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா,
பொன்னாடை ஊற்றி மரியாதை செய்யப்படுகிறது. நல்லா இருக்கு, கைதட்டி கொடுப்பா, நல்லா தட்டுங்க. பாண்டிச்சேரி கௌதமி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. இசைக்கலைஞர் உமாநாத் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கைதட்டி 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 உற்சாகப்படுத்திய. அடுத்தபடியாக இசைக்கலைஞர் செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து பட்டிமன்ற ஜாம்பவான் மரியாதைக்குரிய இசை வித்தகர் மஞ்சுநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஏன் இசை வித்தகர்னு அவருக்கு பேர் வச்சிருக்கோம்னா, மேடையில பாடுறாரோ இல்லையே, நைட்டு தூங்கையில அவ விடுற குரட்டையில எவனும் தூங்க முடியாது. பல ரகமா இசை வாசிப்பான். ஜேசிபி மண் அள்ளுறது மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் சென்று டோசர் போட்டு அள்ளுறது மாதிரி இருக்கும், டிப்பர்ல சரிச்சு விடுற மாதிரியே இருக்கும், டிராக்டர் பதிஞ்சு சவுண்டு கேட்குற மாதிரியே இருக்கும். இவ்வளவே அனுபவிக்கிற ஒரே ஆள் நான் தான். என் பொண்டாட்டியோட வீட்டில் தூங்குனதை விட என்னோட தூங்குன நாட்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது நான் தான். பாதிக்கப்பட்டதுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா எனக்கு தான் கொடுக்கணும். எனக்கு செலவச்சாலும் அங்கேயும் வந்து குறைச்ச விட்டுக்கிட்டு இருப்பான்.
இரண்டு பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலகளாவிய புகழை பெற்றிருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வந்திருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்தவர்களுடைய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல வகை. ஆசைய காதில் தூது விட்டு
ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன்.
நீனு வெக்கமில்லாம அங்கிருந்து நளினத்தோட வர்ற, நல்ல எஃபெக்ட்பா.
நைட்டு மிச்சம் வச்சிருந்த சோறை சாப்பிட்டு விட்டான், எனக்கு வச்சிருந்தது.
இல்லை இல்லை, திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து அடிக்குது.
ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா, நல்லா கிட்ட பாடுறா. முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. அது புள்ள ரெண்டும் 12வது முடிச்சிருச்சுடா. ஆளை பார்த்து எடை போடாதடா. யூகேஜி படிக்கிறது 3வது புள்ள. உனக்கு எத்தனை தான் புள்ள? வீட்டுக்காரரை கேட்கணுமாம்டா. அப்படிலாம் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க சார் அப்படிங்குது.
நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய இசை ஜாம்பவான். அவர் ஒரு பள்ளியிலே இசை ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த இசை ஞானத்தை திருவேங்கடம் என்ற ஒரு இசை சித்தரிடமிருந்து பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
தேனியில மிகப்பெரிய ஒரு சம்பவம். அவர் இந்த பட்டிமன்ற காலங்கள் போக மீதி நேரங்களில் உழைப்பு, ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்னா அவர் தான் கேட்கணும். இசை வாசிக்கிற நேரம் போக மற்ற நேரங்களில் திருவேங்கடத்தோடு சேர்ந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்ப்பார். அதுவும் வேலை தானே, இதுல என்ன இருக்கு? உழைச்சு சாப்பிட்றதுல என்ன இருக்கு? அப்புறம் இணைந்தே தான் பணிபுரியக்கூடியவர்கள். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் எடுக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் டாக்டர் இன்ஜினியர்லாம் அவங்க சும்மா புருடா விடுறாங்க அப்படின்னு. எல்லாரும் சர்டிபிகேட் கொண்டு வர சொல்லியிருக்கேன். நீங்க சந்தேகம் இருந்தால் செக் பண்ணிக்கிட்டு காசு கொடுக்கலாம். அவர் தன் திறமையை ஒரு 2 நிமிஷம் காட்டுவார் பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடிய 2 பேர் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும். அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்ன? PRR Chandru. ஏன் ஒன்றாவது வயலுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லி கொடுக்குறிய? எழுதி கொடுத்தா சொல்லிடுவேன்ல. எங்களை யூடியூப்பில் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய 4-5 கேமரா இருக்கு. இதை பார்த்தாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு ஒரு கேமராவில் படம் எடுத்தாங்க. 3 நாள் சென்று கேமரா கார்ட்டை கேசட் கொடுங்க அப்படின்னு, இல்லை அப்படின்ட்டான். நீ கல்யாண கேசட் இல்லைங்கிறேன். என் மாமனார் போய் வீடியோ கார்ட்டை கேட்டிருக்கார், வீடியோ எடுக்க எவ்வளவு வேணும்? ஒரு 2000 ரூபா தான் கேட்டிருக்கான் 24 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஆள் 100 ரூபாயை கொடுத்து சும்மா லைட்டு மட்டும் போடும் அப்படின்னு போயிட்டான். கேசட் கேட்குறேன், உன் மாமனார் கொடுத்த 100 ரூபாய்க்கு லைட்டு போட்டுக்கு சரியாக போச்சுட்டாங்க. இது வரைக்கும் கேசட் கிடைக்கல. பொதுவாக இந்த புரட்டாசி மாசத்துல எல்லாரும் அசைவம் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க, பெரும்பாலும் சைவம் தான் சாப்பிடுவாங்க.
கிருபானந்த வாரியார்ட்ட கேட்டாங்க, ஒருத்தன் சைவமா அசைவமானு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்ல ஏதோ ஒரு வண்டியில ஒரு ஆட்டுக்குட்டி அடிபட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்க, அதை பார்த்து ஒருத்தனுக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சுன்னா அவன் சைவம், நாக்கில் தண்ணி வந்துச்சுன்னா அவன் தான் அசைவம் அப்படின்னார். இப்போ நம்மால் முட்டையே சைவமா அசைவமான்னு குழப்பத்தில் இருக்கிறான். என் மகன் புரட்டாசி மாதத்துல முட்டை சாப்பிட்றா அப்படின்னா முட்டை சாப்பிடக்கூடாதுடா அப்படிங்கிறான். முட்டையெல்லாம் சைவம் அப்படிங்கிறான். ஏன்டா ஐயங்கார் பேக்கரிலேயே முட்டை பப்ஸ் வச்சிருக்கான், அப்புறம் நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். அப்போ வாழ்க்கத்தில் அவ்வளவு குழப்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்பொழுது முதல் வாழ்த்து தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
Hello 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 sick hello அண்ணா, உனக்கு கொஞ்சம் கெயின் வேணா. Hello hello testing hello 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 testing hello.
Hello hello.
அது நல்லா இருக்கு பாரு, அதாட்டு வைக்க. உனக்கு மட்டும் எங்க போனாலும் நல்லதா சிக்குது.
ஹலோ
ஹலோ. தேக்கிற மேல் பள்ளி கொண்ட தேயிலை மாதவா, வார்க்கடல் மேல் பள்ளி கொண்ட பரந்தாமா, வாசுகி பாம்பின் மேல் மல்லாக்கப்படுத்தவனே அப்பா கோயிந்தா அப்பா ராம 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 ராமா. நான் சிவ சிவான சிவனமருந்து எல்லோ சிவவாதம் சரணமிட்டு முன்னவருந்து எல்லோ உம்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம்னு அப்பா ரங்கநாதா சாச்சனையா உம்பாதம். அங்க நாமகிரி பெட்டியும் சங்குஞ்சே வண்டியும் புரட்டாசி மாசத்திலே இருக்கும் மல்லா இல்லதோர் சத்தம் கண்டு நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேதிலான கன்னியே. அங்க சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி முப்பிடாதி அம்மணி. இங்க சங்கநாத விழாவே இங்க வெள்ளக்கிணத்திலே எடுத்தாங்க ஒரு விரிநூலு போட்டாங்க ஒரு வலுவச்சோரப்பா. ஊருத்தாச பெரியதாச அடிக்கத்தாச ஆனத்தாச அப்பா தேயிலை கொண்ட தேக்களதாச. நாங்கள் ஆசைப்பட்ட வாங்கி படி விளையாண்டு வரையிலே இருந்து வரம் வாங்கி இல்லடத்தும் பேர் வாங்கி குழந்தை வரம் வாங்கி அங்கே கொண்டாந்தோ திருமண வரம் வாங்கியே.
அந்த மலையாள வீதியில விளையாட பெண் பிறந்த ஏழு ஏழு கன்னிகளை இன்னைக்கு படி விளையாடு கண்டு கழிக்க ஓடோடி வாங்கலம்மா. முத்துச்சனியது மூணாஞ்சனியப்பா மூணாஞ்சனி கிழமை எங்க காரமடை ரங்கநாத பெருமாளுக்கும் ஒரு கொடியோ கொடிய தோங்கொடி மேல நீரே. அந்த மலையாள எல்லாம் விட்டு விளையாட பிறந்த விளையாட நாடு கோநாடு அழகு பண்ணி விளைநாடு ஊஞ்சலூர் பட்டணம் 9 தலவாசம் பாச்சலூர் பட்டணம் 18 தலவாசம். அந்த பொன்னி விளநாடு வீரமலக்காடு வீரமலக்காட்டை கட்டியாண்ட அன்னமார் சாமிக்கு அங்க மாயம் பெருமாளா மறைஞ்சிருந்து அருள் தந்த எங்க அப்பா மாயவா கேசவாதை கிழமையில் வள்ளி கொண்ட வேயிலை மாயவா நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். ஏழு ஏழு கன்னிகளை நீ எழுந்தாட வேணும் அம்மா, சட்டேடு கன்னிகளை நீ சரித்தாட வேணும் அம்மா. அங்கே ஆத்திர தலைமுழுக அரைக்கு வந்த நேரம் என்ன குளத்தில தலைமுழுக ஓடி பாசம் என்னும் என்ன. அங்கே ஆத்தல தலைமுழுக அரக்கு வந்து நேரம் என்ன, அரக்கு வந்து நேரம் என்ன. ஏழு ஏழு கன்னிகளா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே கூட்டக்களறையிலே கொண்ட முடியவத்து நீ கொண்டாந்த பூ புதுத்தி ஆடி வர வேணும் அம்மா. அப்பப்பா மாயவா ஆண்டவா கேசவா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கையால் வர அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, கலங்கையால வேற அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கையால் வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரோடி வரும் சமயபுரத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகியே அழைக்கட்டுமா. நீராற்றில் கோயில் கொண்ட பாலாத்தை காரிய இருக்கக்கூடிய மாறிகளை அழைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தருபவள அழைக்கட்டுமா. அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்கையால் வர அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ 5 2 7 வர அலைக்கட்டுமா. கோவாமோருக்க மாட்ட கோயம்புத்தூர் மாரியவ கோல கொண்ட நீலிகளை அழைக்கட்டுமா? அந்த கோணி என்ன தாயவளை அழைக்கட்டுமா? தட்ட கொடுப்பாள தண்டு மாறி தாயவளே தயவுடனே ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த மேட்டுப்பாளைய பத்திரகாளிய அழைக்கட்டுமா? பாச கொடுப்பாள பண்ணாரி தாயவளே பரவசமா ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த பரவன ஒரு ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ கதங்கையலு வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ கதங்கையலு வர அழைக்கட்டுமா? புத்தில் வீரத்தாள முன்னவானத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? வேவில் வீரத்தாள வேங்காட்டி கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வீரநல்லூர் காளிகளை அழைக்கட்டுமா? மண்ணில் வீரத்தாள மலையாள பகவதி பாங்குடனே ஆளி வர அழைக்கட்டுமா? அந்த மாசாணி அம்மனையே அழைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ கதங்கையலு வர அலைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ 5 2 7 வர அலைக்கட்டுமா? தாயே ஏழு ஏழு கன்னிகளை ஓடி ஒளியலாமா? எழுந்தாட வேண்டாமா? உன் கண்ண மாயம் பெருமாளுக்கு இன்னைக்கு படி விளையாடி வரும்போது நீ அம்சடைக்கு உட்காரலாமா அம்மா? வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் முட்டி. திகதி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் முட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலையே வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலாம் வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலாம் வீதிய சுத்தி. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ அக்காத கையலு வர அலை கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ 4 3 7 வர அலை கட்டுமா? அலை கட்டுமா ஆத்தா அலை கட்டுமா? அவ 5 2 7 வர அலை கட்டுமா? நல்லா இருக்க கைதட்டி கொடுங்க.